இப்போ என் கூட இருக்கிற நண்பர்களே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நாங்கள் நம்ம ஏதோ வந்துட்டு இல்லாத சாதியை தூண்டி விடுற மாதிரி அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. நம்ம நம்ம நண்பர்கள் பேசாமல் கூட போயிருக்காங்க, பேசியிருந்தவங்க அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இருந்தாலும் நம்ம வந்துட்டு இந்த சமூகத்துக்கு எது தேவையோ அதை நம்ம பண்ணி தானே ஆகணும். அவன் அந்த அந்த சினிமா பார்க்குறவன் யோசிக்கிறதுக்கே வந்து டைம் கிடையாது. அப்போ சினிமாவில் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்ற மனநிலையில் இருக்கிற நிறைய பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் இது இது மாதிரியான படங்கள் ஈஸியாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டாக போயிட்டு அவங்கள அட்டாக் பண்ணும். அப்போ அவன் வந்துட்டு ஒரு த குற்றம் பண்ணுறதுக்கோ போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே ஈஸியான வழியை வந்துட்டு இது உண்டு பண்ணுறதுன்றதான் என்னோட பாயிண்ட். அந்த சமூகத்தில் தான் இயக்குனர் இருக்கார். இப்போ அந்த இயக்குனர் அந்த சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும்னு வந்துட்டு ஒரு விஷயத்தை பண்ண நினைக்கிறாரு. அதே சமூகம் தான் திரும்பி அதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு ப்ரொடியூசர் மூலமாக சொல்லுது. இல்லைங்கன்னு நம்ம வந்துடவும் முடியாது. அதாவது இதில் நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு கட்டத்தில் நம்மளை வந்துட்டு அப்படியே லாக் பண்ணுவாங்க. dhanush வந்துட்டு ஒரு பர்டிகுலராக ஒரு ரசிகர்களால் அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. அதை தாண்டி எல்லாராலுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடிகர். ஒரு நடிப்பு வந்துட்டு எப்படின்னா ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு நடிகன். அதாவது தமிழ் சூழலுக்குள்ளே நீங்கள் வந்து குறையே சொல்ல முடியாது. வணக்கம்.
தமிழ் சினிமாவில் உங்களுடைய பயணம் அப்படிங்கிறது எங்க, எதனுடைய அடிப்படையில இருந்து, எந்த காலகட்டத்திலிருந்து ஆரம்பிச்சு, எது ஒரு தாக்கமா இருந்துச்சுன்னா தமிழ் சினிமாக்குள்ள வர்றது ஒரு கலை இயக்குனரா அப்படிங்கிறது?
எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் ஒரு ஓவியம் ஆர்டிஸ்ட்டு. அதனால் நான் ஒரு பன்னெண்டாவது வரும்போதெல்லாம் படம் வரைஞ்சிட்டே இருப்பேன். இந்த சினிமாவில் வந்துட்டு இந்த ஆர்ட், அதாவது கலை அப்படின்னு சொல்லிட்டு தோட்டாதாரணி இது மாதிரி பேர்லாம் வரும். கலைன்றதை நான் தேடும் பொழுது ஓ சினிமாவில் வந்துட்டு ஆர்ட் டைரக்ஷன் ஒன்று இருக்குன்றது தெரிய வருது. அதனால் அதை ஒட்டியே நம்ம படம் வரைஞ்சிட்டே இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் நம்ம அந்த தோட்டாதாரணின்ற பேர் கலை ஸ்டன் ஸ்டண்ட்டு வரும், இதெல்லாம் வந்துட்டே இருக்கும்போது கலை மட்டும் என்னன்னு தெரியாது. கலைனா என்ன பண்ணுறாங்கன்னும் போது தான் இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஆர்ட் டிராயிங் படித்தா இது மாதிரி ஆர்ட் டைரக்டர் ஆகலான்னும் பொழுது இப்போ அந்த இடத்துல தான் எனக்கு ஆர்ட் டைரக்டர் ஆகணுன்ற அந்த ஒரு மொமெண்ட், அந்த விஷயம் அங்கேருந்து தான் தொடங்குது.
ஓகே, இப்போ தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பீரியாடிக் ஃபிலிம்ஸ்லயே நிறைய படங்கள் உங்களை பார்க்க முடியுது. சார்பட்டாவா பார்க்கலாம், இப்போ கேப்டன் மில்லரா இருக்கலாம். இதனுடைய அனுபவங்கள்லாம் எப்படி இருக்குது? அதாவது முந்தைய காலகட்டத்துக்கு பயணம் பண்ணி போய் அங்க இருக்கக்கூடிய சில விஷயங்களை ரீகலெக்ட் பண்ணிட்டு இப்போ பிரசன்ட்ல ஒரு கலை இயக்குனரா கொடுக்கும்போது அதனுடைய அந்த பயணம் அப்படிங்கிறது கலை இயக்குனரா எப்படி இருக்குன்னா?
அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கலர் படமாக பிளாக் அண்ட் ஒயிட்டானா நம்மளுக்கு டக்குன்னு எவ்வளோ அது அந்த படம் வந்துட்டு நல்லா, அதாவது அந்த அழகிலோட கம்மியாக இருந்தாலும் பிளாக் அண்ட் ஒயிட்டை தான் நம்ம எடுப்போம். அந்த மாதிரி நம்மளுடைய ப்ரெசன்ட் நினைவுகள் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பெரிய சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தாது. கதைகளே வந்துட்டு பாட்டி கதை, ஆயா கதைலாம் அவங்க பழைய கதைகள் சொல்கிறது தான் நம்மளுக்கு பிடிக்கும். அப்போது நினைவுகளே நம்ம கதைகளே அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒர்க்காக நம்மளுக்கு வந்துட்டு அந்த காலகட்டத்தையே வந்துட்டு நம்மளுக்கு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும் பொழுது சமகாலமாக அதுவான பக்கம் அதுதான் நம்மளுக்கு பிடிச்சமான விஷயமா இருக்குது. அதுக்குள்ளே நம்ம கூடுதல் கவனத்தோட கூடுதல் ஈடுபாடோட வேலை செய்யும்போது அந்த ஒர்க்கு இன்னும் வந்துட்டு அழகியலோட வெளிப்படுது. அப்போது எல்லா இயக்குநர்களுக்கும் மற்றவங்களுக்கும் அது அந்த ஒர்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால எனக்கும் பீரியட்குள்ளே ஒர்க் பண்ணுறது தான் பிடிக்குது. அதனால் என்னோடய ஒர்க்கை பார்த்து தான் அது அதுமான ஒரு தன்மை வருது. நானே செலக்ட் பண்ணுறதில்ல, பீரியடானா இப்போ நான் நல்லா ஒர்க் பண்ணுறேன்றதை நம்புகிறேன், அவங்களும் நம்புறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பீரியட்னா என்னை கூப்பிட்றாங்க. அப்படி தான் அந்த ஒர்க் போகுது.
தொடர்ந்து உங்களுடைய நண்பரான Pa Ranjith அவர்கள், மாரி செல்வராஜ் அவங்களோட சேர்ந்து சமத்துவத்துக்கான சமூக நீதிகளுக்கான படங்களை ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலுமே கூட திரைத்துறையிலேயே இதுல இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்னவா இருக்குன்னா, இந்த மாதிரி சமூகம் சார்ந்த படங்களை இல்ல சமூக நீதிக்கான படங்கள்ல தொடர்ந்து பயணம் பண்ணும்போது இருக்கக்கூடிய சவால்கள்.
ம் அதாவது இந்த சவால்கள்லாம் அதுதான் அவங்க அதை எந்த பாயிண்டில் வந்துட்டு அவங்க ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம சுற்றி இருக்கிற அந்த சோசியல் பீப்புள்ஸ் புரிஞ்சுக்கிறாங்கன்ற பொறுத்து தான் இருக்குது. இப்போ என் கூட இருக்கிற நண்பர்களே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நாங்கள் நம்ம ஏதோ வந்துட்டு இல்லாத சாதியை தூண்டி விடுற மாதிரி அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. நம்ம சா இவங்க யாருமே வந்துட்டு சாதி இல்லைன்னு தான் பேசுகிறாங்க, சாதி மறுப்பு தான், சாதியை வேண்டான்னு தான் பேசுகிறோம். அப்போ அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல இது மாதிரி பேசுறவங்க சாதி தேவைப்படுது. அதுக்கான நிறைய இடத்துல நான் அதை பற்றி நிறைய கேள்விகளை நான் எதிர்கொண்டிருக்கேன். அவங்களுக்கும் நான் அந்த இடத்த பேசுறதுல தான் நான் அதை பற்றி அதான் நிறைய இதனால் வந்து சுற்றி இருக்கிற நிறைய கேள்விகளையும் சில விஷயங்களையும் நம்ம நண்பர்கள் பேசாமல் கூட போயிருக்காங்க, பேசியிருந்தவங்க அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இருந்தாலும் நம்ம வந்துட்டு இந்த சமூகத்துக்கு எது தேவையோ அதை நம்ம பண்ணி தானே ஆகணும். அதை ஆனால் அதை வந்துட்டு இன்னொரு அதில் அதில் எனக்கு ஒரு தெளிவான விஷயம் என்னடான்னா, அதில் நாம் வந்துட்டு எதிர்நிலையில் இருக்கிறவங்கள புண்படுத்தாமல் அவங்கள வந்துட்டு ட்ரிகர் பண்ணாமல் அந்த புரிதலோடு அவங்க இருக்கணும். அப்படி தான் நம்ம கருத்து சொல்லணுன்றது தான் என்னுடைய பாயிண்ட். அவங்களுக்கு கோபம் வராமல் அந்த தவறு அவங்க உணரும்படியான விஷயமா நம்ம வந்துட்டு கருத்து சொல்லணும் அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட்டு. அப்படி தான் நான் என்னோட அணுகுமுறை அப்படி தான் இருக்கும்.
தமிழ் சினிமாவினுடைய புது கலாச்சாரமா இந்த துப்பாக்கி, போதைப் பொருட்கள், கொலை அப்படிங்கிறது எல்லாமே இப்ப இயல்பா மாறிக்கிட்டே இருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா lokesh kanagaraj, Nelson மாதிரியான முதன்மையான இயக்குநர்கள் எல்லாமே தொடர்ந்து அவங்களுடைய படங்களை இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் அறிமுகப்படுத்தி இப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய படங்களையுமே நிறைய இதே மாதிரியான காட்சிகள் பார்க்க முடியுது. இதனுடைய மாற்றம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்த படத்தோட இந்த படத்தோட மாற்றங்கள் சொல்லு தாக்கம்னு அதுதான் சொல்கிறேன்ல. இப்போது ரொம்ப ஸ்பீடான காலகட்டம். அதாவது இது வந்து எப்படின்னா ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு எல்லாமே எல்லாமே ஸ்பீடு. அதாவது நம்ம சும்மா எப்படி சொல்கிறதுனா ஒருத்தனுக்கு ஒரு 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 நிமிஷம் கூட வெயிட் பண்ணுறது அப்படியே போயிட்டு இருக்கும்போது இதை இந்த கருத்து நல்லதா கெட்டதான்னு அவன் அந்த அந்த சினிமா பார்க்குறவன் யோசிக்கிறதுக்கே வந்து டைம் கிடையாது. அப்போ சினிமாவில் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்ற மனநிலையில் இருக்கிற நிறைய பீப்புள்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் இது இது மாதிரியான படங்கள் ஈஸியாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டாக போயிட்டு அவங்கள அட்டாக் பண்ணும். அப்போ அவன் வந்துட்டு ஒரு த குற்றம் பண்ணுறதுக்கோ போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே ஈஸியான வழியை வந்துட்டு இது உண்டு பண்ணுறதுன்றது தான் என்னோடய பாயிண்ட். இதை வந்துட்டு கதைக்கு தேவையாக இருந்தால் நம்ம அதை எடுத்துகிட்டு போகலாம். இது இப்போ அப்பட்டமாக தெரியுது எல்லாருமே அதை பற்றி, அதாவது விமர்சிக்காதவங்க கூட விமர்சிக்கிறாங்க அதை பற்றி. இது வந்து ரொம்ப அப்போ வந்து இந்த இது வந்துட்டு எவ்வளோ பூதகாரமாக போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சேருது, எவ்வளோ பாதிப்பு ஏற்படுதுன்றதை நம்ம இப்போ எதிர் இப்போ நீங்கள் உங்களுடைய கேள்வியிலேருந்து நம்ம இதை நான் இதை இதை உணர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன் அதில். அதனால் அது அதை தவிர்க்கிறது, அதை த முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. கதை ஓரியன்டான இந்த சமூகத்துக்கு நீங்கள் ஒன்றும் சும்மா சோசியல் மெசேஜ் எல்லாம் பண்ண தேவையில்ல. நிறைய லவ் படங்கள் இருக்குது, அழகான நிறைய நிறைய கதைகள் இருக்குது. நீங்கள் பக்தி படங்களும் எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்தியில் வந்துட்டு ஒரு ஒரு இறை வழிபாட்டில் வேறு ஏதாவது கூட சொல்லுங்கள், அதில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது மாதிரியான விஷயங்கள் தேவையில்லை.
தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இயக்குனரா ஒரு படைப்பை கொடுக்கும் கொடுக்கும்போது அந்த படைப்பை முழுமையா கொடுக்க முடியாத சில சூழ்நிலைகள் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை நம்ம தவிர்த்துக்கலாமே, இந்த வசனங்களை தவிர்த்துக்கலாமே, ஏன் இந்த இடத்துல இந்த போட்டோ இங்க வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு இயக்குனருக்குமே அந்த விஷயங்கள் எல்லாமே இங்க மிகப்பெரிய தடையா இருக்கு. அதுதான் ஆனா அந்த இயக்குனர் வந்து முன்னெடுத்து சொல்லணும் அப்படிங்கிறத போராடிட்டு இருக்காரு. இப்படியான தடைகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு தொய்வை கொடுக்குதுன்னா ஒரு படைப்பாளியா?
என்னன்னா அதாவது இங்கே எல்லாமே வந்துட்டு சமூகத்தோட கனெக்ட் பண்ணி தான் இருக்குது. அதாவது இங்கே இங்கே இதை வைக்கணும், இங்கே வைக்கக்கூடாதுன்றதெல்லாம் வந்துட்டு அது யார் சொல்கிறதுன்னா ஒரு ப்ரொடியூசர் சொல்கிறது இல்லை, ஒரு ஒரு சமூகத்தினுடைய மனநிலையாக வந்து அந்த ப்ரொடியூசர் வந்துட்டு அதை வந்துட்டு ரிப்ளிகேட் பண்ணுறாரு. அதுதான் அது. அப்போது அந்த சமூகத்தில் தான் இயக்குனர் இருக்கார். அப்போ அந்த இயக்குனர் அந்த சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும்னு வந்துட்டு ஒரு விஷயத்தை பண்ண நினைக்கிறாரு. அதே சமூகம் தான் திரும்பி அதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு ப்ரொடியூசர் மூலமாக சொல்லுது. அது தடை வந்து ப்ரொடியூசர்ன்றதை விட இந்த சமூகம் தான் அதுக்கு தடையாக இருக்குன்னு சொல்லணும். அது வந்துட்டு அது மாறும்போது தான் அதெல்லாம் மாறும் ஏதோ. ஆனால் இது நிகழுதுன்னும் போதே அது பெரிய நல்ல விஷயம்தான். இப்போது இது இதெல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல. இப்போ நம்ம இந்த கேள்வி வருது, இப்போ ஏன் அதை வைக்கக்கூடாது, இது எல்லாமே ஒரு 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 உரையாடலை உண்டு பண்ணுதில்ல, இதுவே ஒரு மாற்றத்தை கொண்டு போயிடும்னு நினைக்கிறேன்.
ஓகே, அதாவது ஒரு காலகட்டத்துல மிகப்பெரிய அளவுல தாக்குதலுக்கு உண்டான மக்கள் இல்ல பாதிக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கையினுடைய சில முக்கியமான தருணங்களை எடுத்து படங்களை வந்து படைப்பாளிகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வெற்றிமாறனுடைய படங்களை நிறைய பார்க்க முடியுது, மாரி செல்வராஜ், அதே மாதிரி திரு Pa Ranjith அவர்கள், இவங்க எல்லாத்தினுடைய படைப்புலயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா சமகாலத்துல, நிகழ்காலத்துல இல்ல முந்தைய காலகட்டத்துல பாதிக்கப்பட்ட மக்களினுடைய வழி எடுத்து முக்கியமான ஒரு கதையம்சமா எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சினிமாவில அவங்க சொல்ல வரக்கூடிய விஷயங்கள்னால ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம்? ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்கும் போது எந்த மாதிரியான ஒரு சமத்துவத்தை, சமூகத்தை, சமூக நீதியை திரை உலகத்தின் மூலமா சினிமா அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தின் மூலமா மக்கள் கிட்ட நிலைநாட்ட முடியும்?
ஆனால் நான் உண்மையை சொல்லணும்னா அதனால் இங்கே எந்த மாற்றமும் நிகழலை. அதுதான் சொல்கிறேன்ல, இதனால வந்து ஒரு மாற்றமும் நிகழலை. இது எல்லாமே வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா ஏதோ எதிர்ப்படம் எடுக்கிற மாதிரியான ஒரு டோனை தான் இங்கே உருவாக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த படம் எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியாமல் ஏற்கனவே அந்த படங்களுக்கு இவங்கெல்லாம் இப்போலாம் ஏதோ வந்து வளர்ந்து ஏதோ பதில் சொல்லிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு டோனை உருவாக்குறாங்க. ஆனால் அது ஆக்சுவலாக கிடையாது. ஒன்றுமே இங்கே நிகழலை. அதுதான், அதாவது எதை எதிர்பார்த்து இவங்கெல்லாம் படம் எடுக்கிறாங்களோ அது நிகழலை. அதுதான் இங்கே உண்மை, அதுதான் இங்கே நிதர்சனமும் கூட. அதான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கணும், ஏன் அந்த படைப்பு உருவாகுது, எதுக்கு பண்ணுறாங்கன்றதை இங்கே யாருமே அதை பற்றி யோசிக்கிறதில்ல. அந்த மக்கள்கிட்ட பரியேறும் பெருமாள் வந்தப்போ ஒரு ஒரு டோன் இருந்துச்சு. பரியேறு அது ஏன்டான்னா அப்போது அவங்க சொல்கிறதுல வந்துட்டு ஒரு ஒரு வேற ஒரு வேரியேஷன் எதிர்பார்க்குறாங்க. நீ என்னை வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக அணுகுனா அதை ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஆர்ஸாக சொல்லும் போது அந்த கருத்து வந்துட்டு நிராகரிக்கப்படுதோ. ஆர்ட்ஸ்னால் ஆர்ட்ஸ் கிடையாது, உண்மையாக உண்மையாக சொன்னால் அவங்க அதை ஏற்றுக்கிறத பக்குவத்தில் இல்லை. அந்த உண்மையவே ஒரு இறைஞ்சுதலோட சொன்னால் அதை ஏற்றுக்கிறாங்க. அதுதான் இங்கே முதல்ல அந்த மனநிலை மாறினா தான் மற்ற எல்லாத்துக்குமான விடை கிடைக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்சு எந்த மாற்றமும் நிகழ்ந்ததாக தெரியல.
கலை இயக்குனரா இப்போ ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு படத்துக்குள்ள நீங்க போகும்போதே ஒரு பட்ஜெட்டை வந்து அவங்க கால்குலேட் பண்ணி வச்சிருப்பாங்க. நான் ஹீரோஸ்க்கான சம்பளம், எடிட்டர்ஸ்க்கான சம்பளம், அதை தாண்டி இந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட், ஆர்ட் டிரெக்ஷனுக்குன்னு ஒரு சம்பளத்தை வச்சிருப்பாங்க. ஆனா இந்த பீரியாடிக் ஃபிலிம் பண்ணும்போது தான் அதுல இருக்கக்கூடிய ரியாலிட்டியோடைய கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியும். சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டி கலெக்ட் பண்றதுல இருந்து அதனுடைய மறுபடியும் அதை வந்து மீளுருவாக்கம் செய்யறதுல இருந்து அப்போ அந்த பட்ஜெட்டை வந்து மறுபடியுமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி இல்லை இது கிடையாதுங்க, இதை மறுபடியும் மாத்தணும் அப்படிங்கும்போது எந்தெந்த இடத்துல நீங்க வந்து விட்டு கொடுத்து போவீங்க, இல்ல எப்படி தயாரிப்பாளர்கள் இந்த பட்ஜெட்டை வந்து அணுகுறாங்க?
இதில் பெரிய நம்மளுக்கு வந்துட்டு இந்த பட்ஜெட்டு தான் அந்த ப படம் செட்டு போகிறத விட செட்டு போகிறதுக்கு முன்னே உட்காந்து பேசுறது இருக்குல்ல, அதுதான் என்னென்னா இல்லைங்கன்னு நம்ம வந்துடவும் முடியாது. அதாவது இதில் நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு கட்டத்தில் நம்மளை வந்துட்டு அப்படியே லாக் பண்ணுவாங்க. அதனால சார் இதான் சார் பட்ஜெட், இதில் தான் நீங்கள் பண்ணி ஆகணும். இங்கே டேரக்டர் வந்துட்டு பிரதர் எனக்கு இது இப்படி வேணும்னுவார். அதுக்கு ஒரு பொருள் ஒரு பணம் தேவைப்படும். அந்த பணத்தை சொல்லுவோம். அந்த பணத்தை பாதியில், அதாவது ஒரு பாதி கம்மி பண்ண கூட பரவாயில்ல, கம்மியாக ரொம்பவும் லீஸ்ட்டாக சொல்லுவாங்க. அதை நம்ம பண்ணவும் முடியாது, வேணான்னு சொல்லிட்டு வர முடியாது. அப்போ இந்த டைமில் தான் நம்மளுக்கு வந்துட்டு பெரிய ப்ரெஷர், அதாவது ரொம்ப ஒரு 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 பெரிய நெருக்கடி உண்டு பண்ணும். அந்த இடத்துல நம்ம சமாளிக்கிறதுக்கு இல்லை. ஆக்சுவலாக இதுதான் ஆர்ட் டைரக்ஷனில் பெரிய வேலையை அதை தான் நான் பார்க்குறேன். இந்த இதை விட அதுதான் எனக்கு பெரிய வேலையே வந்து அதுதான். அதை வந்து அதுக்கான சொல்யூஷனே கிடையாது. எல்லா படத்துலையும் ஒரு நெருக்கடிகள் இருக்கும். அந்த நெருக்கடிகள்ன்றது ஒரே டேர்ம்ஸில் தான் இருக்கும். சின்ன படத்துக்கு பெரிய எல்லாத்துக்குமே ஒரு அது அந்த ஏன்னா இப்போ பணத்தை டீல் பண்ணக்கூடிய ஒரு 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 கிராஃப்டாக இருக்குது. அது வந்துட்டு அதை நம்ம சொல்லி எப்படி விளக்குனா கூட பெரிய அது அது பெரிய அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருக்கும். அது எனக்கு பதிலே தெரியல, அது என்ன பண்ண தெரியாது.
சரி, உங்களுடைய சமீப சமீபத்த படமான கேப்டன் மில்லர் மிகப்பெரிய ஒரு வெற்றி ரசிகர்கள் கிட்ட. மறுபடியுமே ஒரு சமத்துவத்துக்கான ஒரு போராளியா நம்ம dhanush பார்க்க முடியுது. நீங்க சொல்லுங்க, dhanushக்கான ஒரு ஸ்கெட்சிங்ல ஆரம்பிச்சு உங்ககிட்ட அந்த புகைப்படத்துல எங்களால பார்க்க முடிஞ்சுச்சு.
ம்
பொதுவா dhanush அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையில ஒரு நாயகனா எப்படிப்பட்டவரா இருக்காரு? ஒரு கதாபாத்திரத்துக்கான ஒரு நாயகனா?
அது நம்ம கேள்வியே எல்லாருக்குமே தெரியும். dhanush வந்துட்டு ஒரு பர்டிகுலராக ஒரு ரசிகர்களால் அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. அதை தாண்டி எல்லாராலுமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடிகர். ஒரு நடிப்பு வந்துட்டு எப்படின்னா ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு நடிகன். அதாவது தமிழ் சூழலுக்குள்ளே நீங்கள் வந்து குறையே சொல்ல முடியாது, இது இதுன்னு எதுவுமே குறை சொல்ல முடியாத ஒரு ஆக்டரு. அவர் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். டைரக்ஷன் சம்திங் இது மாதிரி பாடுறது எல்லா விஷயத்துலையுமே சிங்கரு, அதாவது பாட்டு எழுதுறாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு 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 முழு சினிமாவினுடைய ஒரு ஒரு அடுத்த அதாவது அடுத்த ஜெனரேஷன் ஒரு அடையாளமாக இருக்கிறான்னு கூட நம்ம சொல்லலாம். இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க தெரிகிறாரு. அப்படி தான் நான் பார்க்குறேன். எனக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆக்டராக ஒரு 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 தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு ஒரு இப்போ எனக்கு யார் பிடிக்குன்னா அதான் நான் இதில் கூட சொன்னேன். எனக்கு அவர் ரொம்ப எல்லா நடிகர் இருக்காங்க, ஆனால் இருந்தாலும் ஒரு அது ஒரு ஸ்பெஷலாக இருக்கார் அவர். அது சினிமாவுக்காக ரொம்ப டெடிக்கேட்டிவாக இருக்கிறாரு, அதுக்குள்ளேயே இயங்குறாரு, அதுக்குள்ளேயே இருக்கிறாரு. அதனால் வந்துட்டு அவரை வந்து ஒரு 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 வெர்ஜின், அதாவது ஒரு வெர்ஜின் ஆர்டிஸ்டாக பார்க்குறேன் நான். வந்து ஒரு சுயம்பு கலைஞன் அப்படி தான் நான் அவரை பார்க்குறேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
Thank you.